ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நார்மலாக கோழி வளர்க்குறவங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனை வரும். இதில் வந்து முக்கியமான பிரச்சனை பார்த்தீங்கன்னா கோழிங்களுக்கு நோய் வரும். அப்புறம் வந்து நிறைய பிரச்சனை இருக்குது. இப்போ வந்து கோழி வளர்க்குறவங்களுக்கு முக்கியமான பிரச்சனை வந்து கோழிங்க ஃபால்ட் ஆகுது, நோய் வருது, இதுதான் பிரச்சனை. இந்த பிரச்சனையை வந்து நம்ம எப்படி சால்வ் பண்ணுறது தான் இந்த ECR Aseel 360 சேனலோட முக்கியமான நோக்கம். எல்லாம் எனக்கு தெரியும்னு சொல்ல முடியாது. எனக்கு தெரிஞ்சது எவ்வளோ சொல்ல முடியுமோ நான் சொல்லித்தரேன். மறக்காமல் ECR Aseel 360 follow பண்ணிங்க. நம்ம வீடியோவுக்கு உள்ளே வரலாம். இப்போ நார்மலாக வந்து கோழி வளர்க்குறோம். கோழிங்களுக்கு வந்து என்ன முக்கியமாக வந்து தேவைப்படுது? ஃபுட்டு. நம்ம நல்லா ஃபுட்டு வச்சா தான் கோழிங்க வந்து ஹெல்த்தியாகவும் நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். ஃபுட்டு வந்து நம்ம கரெக்டாக வச்சா ஹெல்த்தியாக ஆரோக்கியமாக இருக்கும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா அதுக்கு என்னென்ன பண்ணணும், தடுப்பூசி. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து அதுக்கு வந்து குடல் புழு நீக்குதல், தடுப்பூசி, அதை பராமரிக்கிற முறை ஒன்று ஒன்றா இருக்குது. இதை வந்து நம்ம வந்து கோழியில் வந்து எல்லாத்தையும் வந்து நம்ம வந்து தெரிஞ்சிக்க முடியாது. நம்மளுக்கு வந்து சொல்லித்தர ஒரு வாத்தியார் இருக்கணும். அவங்க வாத்தியார் வந்து இதை பண்ணு இதை பண்ணு சொல்லித்தந்தால் நம்ம அதை வந்து பண்ணி நம்ம கரெக்டாக வந்து கோழியை பராமரிக்கலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கோழியை வந்து வளர்க்குறதுல வந்து ஏகப்பட்ட பிரச்சனை வரும். வெள்ளைக்கழிச்சல் வரும், அம்மா வரும், அப்புறம் வந்து தலை சுற்றி நோய் வரும், சுக்கா அடிக்கும், நிறைய பிரச்சனை இருக்குது. இந்த பிரச்சனைலாம் ஒவ்வொரு பிரச்சனையும் நம்ம எப்படி சால்வ் பண்ணுறது பார்க்கலாம். அப்புறம் வந்து கோழியோட தயார் முறை, கோழிங்க வந்து குர்ஜி ஆயிடுச்சுன்னா எப்படி சீக்கிரமாக வருது, இந்த மாதிரி ஏகப்பட்ட வந்து வீடியோ வந்து நம்ம ஒரு ஒரு நாளும் வந்து அப்டேட் பண்ண போகிறோம். இந்த வீடியோலாம் நீங்கள் வந்து கண்டினியூவாக வந்து பார்க்குறதா இருந்தால், ரெகுலராக அந்த வீடியோ நம்ம பார்க்குறதா இருந்தால் ECR Aseel 360 சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிங்க. நம்ம யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ரொம்ப நன்றி. முடிஞ்ச அளவு சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ, இன்ஸ்டாகிராமில் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ அதே மாதிரி யூடியூப்லையும் சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி. பாய்.